வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். இது யூடியூப்புக்கு நான் போடுற முதல் வீடியோ. ஏன்னா இதுக்கு முதல் பாட்டுகள் போட்டு தான். ஆனால் இது நான் டிக்டாக்கில் போடுறதுக்காக தான் எடுத்தது. இருந்தாலும் யூடியூப்லேயும் இதை போடலாம்னு நினைக்கிறேன். பாருங்கள், இது தேங்காய் நான் காட்டுறது. இந்த கடையில் வந்து இந்த தேங்காய் பாருங்கள், அதுவும் கொஞ்சம் சின்ன தேங்காய், அது சரியான சின்ன தேங்காய், குட்டி குட்டி தேங்காய் இல்லைங்க, வெறும் குட்டி குட்டி தேங்காய். விலையை பாருங்கள், ஒன்று முப்பத்தொம்பது. சரி, ஒரு ரூபாண்டு பார்த்தாலே கிட்டத்தட்ட இவ்வளவு, ஒரு ரூபாண்டு பார்த்தாலே முந்நூறுரூவாய்க்கு மேலே. அவன் முந்நூறு முந்நூற்றி நாற்பது ரூபாய்க்கிட்ட வரும். இப்போ முந்நூற்றி நாற்பது ரூபாய்ன்னு சொன்னால் யோசிச்சு பாருங்கள் எவ்வளோ விலைன்னு சொல்லி. ஊர் காசுக்கு முந்நூற்றி நாற்பது ரூபா. இப்போ இங்கே அது நீங்கள் ஒரு ரூபா முப்பது சென்ட் தானே என்று பார்க்கல, அது சின்ன காசு மாதிரி தெரியும். ஆனால் ஊர் காசோட ஒப்படைக்கல சரியான விலை அது. இந்த அங்கே வந்து நீங்கள் முந்நூறுரூவாய்க்கு நல்ல தேங்காய் ரெண்டு தேங்காய் வேண்டலாம் பார்த்து. ம் அது மாதிரி தான் இங்கே கத்தரிக்காய் பாருங்கள். இது இப்படி கத்தரிக்காய் தான் இங்கே கூட இருக்குது. இதை விட இந்த கருப்பு கத்தரிக்காயும் இருக்குது. அப்போ இந்த கத்திரிக்காய் வந்து ரெண்டு தொண்ணூற்றி ஒன்பது, மூன்று ரூபாண்டு இப்போ மூன்று ரூபாண்டு பார்த்தாலே கிலோவா, மூன்று ரூபாண்டு பார்த்தாலே முந்நூறு அறுநூறு கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் ரூபாய்க்கிட்ட வருது ஊர் காசுக்கு இது. இப்போ இதுதான் இங்கே இது. இப்போ இங்கே ஊரை விட டபுள் விலை. இப்போ இந்த கத்திரிக்காய் கொஞ்சம் மலிவு, இந்த கத்திரிக்காய் ரெண்டு ரூபா வருது, ரெண்டு அறுநூறுவா. ரெண்டாலும் ஊர் காசோட ஜோதிச்சு பாருங்கள். அப்போ அங்கே விலைவாசி விலைவாசி விலைவாசின்னு நாங்கள் இங்கே செய்தி இல்லை அது இல்லை எல்லாம் பார்க்க, அங்கே நீங்கள் அறுநூறுவா எழுநூறுவான்னு கொடுக்க அது ஒரு பெரிய ஒரு தாளாளுக்கு ரெண்டு தாளாளுக்கு பெரிய தாள் மாதிரி இருக்கும். இங்கே நாங்கள் சில்லறையாக கொடுத்து வாங்கினாலும் ஊர் காசோட இந்த காசோட ஒப்படைக்க பார்த்தா பெறுமதி வந்து கிட்டத்தட்ட டபுளுக்கு மேலே நிற்கும். ம் அப்போ இதுதான் இங்கே வாழ்க்கை, வெளிநாட்டு வாழ்க்கைன்றது இப்படித்தான். அப்போ நாங்கள் ஒப்பீடு செய்யலான்னு சொல்லலான்னு கேட்டால் ஒப்பிட்டு தான் ஒப்பிட்டால் தான் வேணும். அப்போ ஊரில் விலை விலைவாசி கூடித்தான் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனால் இங்கே அதை விட கூடத்தான். ம் இங்கே பருப்பு பேக்கெட் போட்டு கிடக்கு. ஆனால் அதன் விலை நொச்சியா ரெண்டு இருபத்தொம்பது, ரெண்டு இருபத்தொம்பது போட்டு கிடக்கு பருப்பு பேக்கெட். ஆ யோசிச்சு பாருங்க, ரெண்டு இருபத்தொம்பதுன்னா ஒரு கிலோ ரெண்டு இருபத்தொம்பது அறுநூறு, அறுநூற்றி பதினஞ்சு, அறுநூற்றி பதினாறு ரூபா. அப்போ ஊரில் பருப்பு கிலோ இவ்வளோ ஒன்று எனக்கு தெரியல, தெரிஞ்சால் நீங்கள் இதில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ அப்படித்தான் இங்கே விலையே. ம் கேரட்டுகள் வந்து பக்க பக்கெட் ஆகும் இருக்குது. இங்கே மரக்கறிகள் கொஞ்சம் மலிவு தான். இங்கே பாருங்க, இங்கே மரக்கறி இது ரெண்டு கிலோ ரெண்டு ரூபா, ஒன்று தொண்ணூற்றி ஒன்பதுனா ரெண்டு ரூபா, ரெண்டு கிலோ பக்கெட், ரெண்டு கிலோ பக்கெட் கேரட் ஊர் காசுக்கு அறுநூற்றி சொச்சம் வரும். அறுநூற்றி சொச்சம் சொன்னால் அங்கே ரெண்டு கிலோ இவ்வளோ ஒன்றும் தெரியல எனக்கு, ஒரு கிலோ கரெக்டாக இவ்வளோ ஒன்றும் தெரியல. இப்போ அது பக்கெட்லேயும் இருக்குது, இங்கே இப்படி லூஸாகவும் கிடக்குது. மற்ற இந்த கரெக்டாக பாருங்கள், இது மண்ணோட கிடக்கு, இது கொஞ்சம் விலை. ம் இது ஒரு கிலோவே ஒன்று அறுபத்தொம்பது. ம் மண்ணோட கிடக்குற. இது உருளைக்கிழங்கு, இதுவும் உருளைக்கிழங்கு தான்.
இதுவும் உருளைக்கிழங்கு தான். ஆ சின்ன உருளைக்கிழங்குகள் விலை, பெரிய உருளைக்கிழங்கு கிலோ ஒன்று முப்பத்தொம்பது. அப்போ ஒரு யூரோ வந்து இஞ்சத்தை ஒரு ஒரு யூரோ வந்து ஊர் காசுக்கு இப்போ முந்நூறுரூவாய்க்கு மேலே போகுது. அப்போ நான் காட்டேக்கில் நீங்கள் அந்த விலையை நீங்கள் ஒரு யூரோ முந்நூறுரூவான்னு சொன்னால் ஸ்ரீலங்காவில் இவ்வளோத்துக்கு மிச்சம் இவ்வளோ இந்த சதத்தை வந்து நீங்கள் கணக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே வந்து எல்லாம் விலை தான், ஒப்பிட்டு பார்த்தா சரியான விலை தான். ம் இங்கே பாருங்க, படி வெளிநாட்டில் வந்து என்ன சொல்கிற, ஊரில் யாரும் இருக்கணும், வெளிநாட்டு உதவியோடு இருந்து வாழ்கிறாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு அது பெருசாக தோற்றாது. மற்றபடி விலைவாசி வந்து ஆற பாதிக்கும் என்று சொன்னால் அங்கே இந்த நாள் கூலி செய்கிறார்கள், நாள் கூலி வேலைக்கு போகிறார்களும் சரியாக கஷ்டப்படுற ஆட்களுக்கு தான் அது பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். மற்றபடி நல்ல வசதியாக இருக்கிற ஆட்களுக்கு, வெளிநாட்டு உதவியோடு இருக்கிற ஆட்களுக்கு அது பெரிய ஒரு தாக்கம் இல்லை. ஆனால் இங்கே வந்து இந்த உக்ரைன் சண்டைக்கு பிறகு, உக்ரைன் ரஷ்யா சண்டைக்கு பிறகு இங்கே எல்லாமே விலை தான், டபுள் மடங்கு. அங்கே எல்லாம் நீங்கள் ஒரு லிட்டர் பெட்ரோல் முந்நூறுரூவாய்க்கு அடிக்கலாம். ஆனால் இங்கே ஒரு லிட்டர் பெட்ரோல் வந்து ரெண்டு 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 யூரோன்னு சொன்னால் ஊர் காசுக்கு அறுநூறுவாய்க்கு மேலே, டபுள். ஆ இது பாருங்கள், இந்த வெங்காயம் இந்த வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் ஒன்று இருபத்தொம்பது. இந்த மஞ்சள் வெங்காயம் இது பெருசாக எங்கடையாக்கள் தமிழாக்கள் இது வாங்குற இல்லை. தமிழாக்கள் எங்கடையாக்கள் இந்த பம்பாய் வெங்காயம் மாதிரி இது வாங்குவாங்க. இதுவும் வந்து எங்களோட ஊர் வெங்காயம் இல்லை, எங்களோட ஊர் வெங்காயம் அது இன்னும் விலை. அப்போ இந்த வெங்காயமே இங்கே ஒன்று தொண்ணூற்றி ஒன்பது, ரெண்டு ரூபா, ரெண்டு யூரோ கிலோ. இந்த இது வந்து வெள்ளை வெங்காயம். வெள்ளை வெங்காயம் எடுத்தோம்னா வெங்காயம் வெள்ளையாக இருக்குது. இப்போ இந்த ஊரில் வந்து சில இடங்களில் வந்து இந்த கிழக்கு மாகாணங்களில் உள்ளியை வந்து வெள்ளை வெங்காயம் என்று சொல்கிறார்கள் இருக்காங்க. பூண்டு உள்ளியை வந்து வெள்ளை வெங்காயம் என்று சொல்கிறார்கள் இருக்கிறாங்க. ஆனால் இது வெள்ளை வெங்காயம் என்னென்னு சொல்கிற பூண்டு இல்லை, வெள்ளை வெங்காயம். அதுன்ற விலையை பாருங்கள், அந்த வெங்காயத்தை விட விலையாக கிடக்கு. ஆ ரெண்டு இருபத்தொம்பது. இது அப்படியே கட்டி போட்டு கிடக்கு எல்லாமே. இதில் வெங்காயத்தை தான் இந்த உள்ளி உள்ளியை பாருங்க இங்கே. ம் எவ்வளோ அது? அரை கிலோவும் வராது, அரை கிலோவும் இல்லை, நாலு ரூபா. நாலு ரூபான்னு சொன்னால் யோசிச்சு பாருங்கள், அறுநூறு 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 ஆயிரத்தி இருநூறுவாய்க்கு மேலே. அப்போ அங்கே நீங்கள் கிலோ இவ்வளோ ஒன்று எனக்கு தெரியலை, இது அரை கிலோ தான் வரும். ஆனால் ஊர் காசுக்கு அறுநூறுவாய்க்கிட்ட வருது. ம் அதை விட விலையான உள்ளி இந்த உள்ளி, இந்த உள்ளி இன்னும் கொஞ்சம் விலை. இது எட்டு தொண்ணூற்றி ஒன்பது, ஒம்பது ரூபா. பாருங்கள் விலையில. ம் இந்த தண்டோடு எல்லாம் கிடக்கு இந்த உள்ளி இப்படி தான். அதை விட இதாங்கள சிவப்பு கலர் கோவா, அது சிவப்புன்னு சொல்லல, அது நாவல். இவங்க இந்த சிவப்புன்னு தான் சொல்லுவாங்க இங்கே. அடுத்து எங்களை இந்த கோவா பாருங்கள். ம் ரெண்டு ஐம்பது. இது வந்து கிலோ ஒன்று இல்லை, இது அந்த ஒன்று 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 வந்து ஒரு பி அப்படியே ஒன்று எடுத்தால் அதன் விலை தான் இது ரெண்டு ஐம்பது. ஊரில் எவ்வளோ ஒன்று தெரியாது. இது இப்போ ஒரு ரெண்டு ஐம்பதுன்னு சொன்னாலே அறநூறு அறநூறு எழுநூற்றம்பது எழுநூற்றம்பது ரூபாய் ஒரு கோவா இப்படி நீங்கள் ஊரில் எடுத்தீங்கடா. அப்போ இப்படி தான். அப்போ என்னென்னு சொல்கிறேன், இது நான் குறிப்பாக இந்த இது இந்த காணொலி நான் செய்கிறது வந்து ஊரில் இருக்க இருக்கிறார்கள் பார்க்கணுன்றதுக்காக. பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவை பார்த்து தான் அடுத்த வீடியோ நான் போடுவேன். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறதுக்கு முன்னுக்கு பீட்ரூட் ஒருக்கா காட்டிட்டு விட்றேன். பாருங்க, பீட்ரூட் பீட்ரூட் வந்து ரெண்டு இருபத்தொம்பது கிலோ. ம் ரெண்டு இருபத்தொம்பது, அறுநூறுவாய்க்கு மேலே ஊர் காசுக்கு. ஊரில் எவ்வளவு பீட்ரூட் கிலோ நீங்கள்லாம் சொல்லணும். ம் இது இது இந்த பீட்ரூட் வந்து இந்த சும்மா அப்படியே இந்த ஆக்கள் பச்சையாகவே சாப்பிடுவாங்க. என்னென்னு சொல்கிறது, அதை சம்பல் மாதிரி போட்டு இது இது வந்து அந்த என்னென்னு சொல்கிறேன், இப்போ இந்த பக்கெட்டில் இருக்குமாங்க, அந்த சோழனும் இருக்காங்க அந்த பக்கெட்டில். அப்போ நான் பீட்ரூட் வந்து இதை காட்டியிருக்கிறேன். பீட்ரூட்டின் விலையையும் காட்டுறேன். உங்களோட ஆதரவை பார்த்து மற்றும் ஒரு வீடியோவில் தொடரும் என்று சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.